அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுகுது விரும்பிய அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது கூடி வாழ்ந்த மனைவி கூடவோ சாகுது ஓடி ஆடி உழைத்த உழைப்பு உடம்பு உயிரை விட்டு போகுது உயிர் கொடுப்போன்னு என்று என்றதெல்லாம் ஊமையாகி போ கிடக்குது சொந்தம் என்று சொல்லி வந்ததெல்லாம் உனக்கு சொந்தம் இல்லை நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்த சொந்தம் என்பது ஏதடா தங்கி செல்லும் வழி போக்கன் நீயடா அப்படின்றாரு யார் சித்தரன்னு தெரியாது எனக்கு அவர் சொன்னது எது சொல்லுறேன் சரி அவர் இல்லை இதில் என்ன கேட்க வரீங்க நீங்கள் இல்லை அது அந்த இது விளக்கத்தை கேட்டு வர எல்லாமே இது சொல்லிடுறேன் இல்லை பட்டினத்தார் சொன்னது நேற்று கூட நான் பட்டினத்தாரை பற்றி பேசணும் ஏன்னா நிறைய சித்தர்கள் வந்தாங்க நிறைய மகான்கள் வந்தாங்க ஆனால் பட்டினத்தாரன் மாதிரி ஒரு சராசரி பாமரை மக்கள் எப்படி இந்த உலகத்தில் ஜனங்கள் ஏன் இறக்கறான் அவனுடைய உறவுகள் அவனை என்ன பண்ணுங்க அப்படின்றத வேற ஆரம்பிச்சிருக்கேன் இன்றைக்கி பண்டாரம் நிறைய இந்த சாவுகள் இல்லை அந்த பண்டாரங்கள் பாடுறதே பட்டினத்தாரனுடைய பாடல்தான் அண்ணிட்டத்தி அடிவயிற்றிலே முன்ன இட்டத்தி முப்படத்திலே பெண்ணை இட்டத்தி தென்னிலங்கையிலே அண்ணன் யானம் இட்டத்தையும் மூழ்கு மோழ்கு ஐயர் திங்க தாய் அங்கம் எல்லாம் வந்து பயிர் வர போதே பரிந்தெடுத்த தாயி ஐயர் வர போதே பயிர்த்த தாய் அப்போ அந்த தாய் செத்தது கூட ஒரு பாடம் தான் அப்படிப்பட்ட இந்த பாடல் ஆனால் இந்த பாடல்ல அவர் நமக்கு சொல்றது என்னான்னு நம்ம பார்க்கணும் இந்த சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது இதனால உனக்கு எதாவது உயிருக்கு நன்மை உண்டா இல்லை ஆனால் இந்த உடலை ஓடி ஓடி ஓடிச்சு இந்த ஊருக்கெல்லாம் போட்டுது இதனால உனக்கு எதாவது நன்மை உண்டா இல்லை அப்போ உனக்கு எதுதான் நன்மை நீ எதை தான் செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கல மற்ற எல்லா விஷயத்தையும் உலகத்தில் இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஆனா நம்ம உயிருக்கு எது நன்மை நமக்கு எது தேவை அது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தில் இதை ரொம்ப அழகாக வால்மீகி சொல்லுவார் இந்த உயிரில் மனிதனுடைய உடல்ல நினைவுகள் ஓடி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடின் நரம்புகள் இந்த உடம்புல ஓடி இந்த நடந்து நம்ம நடமாடி நிற்கிறோம் இந்த நடமாட்டத்தால் நமக்கு உறவுகள் மனைவி மக குழந்தை குட்டி எல்லா சொந்த பங்கும் உருவாக்கு ஆனால் இது உள்ள இருக்கிற உயிருக்கு எது சொல்லு தேட மறந்து உடல் மேல நம்ம ஆயிரம் நினைவுகளை உண்டாக்கிக்கிறோம் ஆனா அந்த உயிருக்கு நினைவு உண்டாக்கில்லை நான் கொடுக்கிற உபதேசங்கள் வந்து உடலை பத்தியே நான் யோசிக்கிறதே கிடையாது ஏன்னா உடலை அழிய போகுது அதை மண்ணு துண்ண போகுது அதனால ஒரு நன்மை இல்லை மனிதனுக்கு ஆனா அந்த உடலை வச்சுதான் அந்த உயிரை பதப்படுத்தணும் இதை ரொம்ப அழகா சொல்லுவார் சிவவாக்கியர் ஓடம் முள்ள போது ஓடி உலாவலாம் ஓடம் முள்ள போது உறுதி பண்ணிக்கொள்ளலாம் ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதையே அது என்ன ஓடம் அது என்ன ஆடு அது என்ன கோல் இது நமக்கு தெரியாது அர்த்தங்கள் தெரியறதில்லை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்பத்தில்ல ஏன்னா நம்மளுடைய ஆட்டம் எல்லாம் காசு பணம் உறவு பாசம் இதுலயே நம்ம காலம் போயிடுச்சு நம்ம உண்மையை கொஞ்சமாவது ஆராயணும் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம யோசிக்க தெரியல ஓடம்ன்றது அந்த உடல் இந்த உடலை வச்சுதான் தெய்வத்தை நம்ம அடைய முடியும் இந்த உடல் இல்லைன்னா தெய்வத்தை அடைய முடியாது அப்போ இந்த உடலை வச்சுக்கணும் தெய்வத்தை அடையணும் தெய்வத்தை எப்படி அடையணும் இதை வச்சுக்கணும் ஓடி உழவலாம் இந்த வச்சுக்கணும் உறுதி பண்ணிடலாம் ஆனால் இந்த நேரத்தை இதை தவிர விட்டுட்டோம்னா இது கீழே விழுந்து போச்சுன்னா ஆடு ஆடுனா என்ன அப்படின்னா வாசின்னு அர்த்தம் கோலு அப்படின்னா என்னன்னா மூச்சின்னு அர்த்தம் அப்போ மூச்சி ஒரு மூணு ரெண்டுமே இருக்காது அப்போ அப்படிப்பட்ட நம்மளுடைய உயிரியோ நம்மளுடைய மூச்சியோ நம்ம அறிய முடியாமையே காலத்தை வாழ்ந்து காலத்தை தள்ளி என்ன புறும் ஜனனம் ஒரு நாள் எடுத்தாச்சு மரணம் ஒரு நாள் வரதான் போகுது இந்த ஜனனத்துக்கு மரணத்துக்கு இடையில இறைவன் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலன்னா நம்ம பிறந்ததை பூமியில வேஸ்ட் தானே அதனால் அதை அறியணும் அதை தான் அவங்கள சொல்லி இது எதுவுமே உனக்கு சாத்தியம் இல்லையா உன் உயிர் தர உனக்கு சாத்தியம் அதை உணராமல் வாழ்ந்துக்கே என்ற இப்படி செய்கிறது கூட அவங்களோட முடிவா இல்லை இறைவனோட முடிவா இல்லை எது எது இப்போ நோக்கி இப்படி ஆகுது அவங்களுக்கு கூட இது கர்மா சாமி அதுதான் சொல்லுவாங்க கர்மான்றது நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உடனே கூடாது அப்போ எங்கே நிற்கணும் அப்படின்னா குரு சொன்ன வகையில் நின்னா கூட கர்மா வேலை செய்யாது அப்போ அதை தான் சொல்லுவாங்க சுவாசம் இடைகளை பிங்களையாக ஓடுது சாங்க இந்த ஓடுற வரைக்கும் நம்ம புத்தியானது ஒன் ஹவர் ஒரு அடி சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும் சரிங்களா ஒரு நேரம் அழகாக அமைதியாக இருக்கும் நான் சொல்கிறதுலாம் என் மனசு கேட்கும் அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா அதுக்கு அப்படியே ஒரு ஃபால்ஸ் மாதிரி கீழே விடும் ஒரு அறிவு மாதிரி கீழே போகும் ஏன்னா மூச்சு மாறும்போது என் மனசு தடுமாறும் சரிங்களா அப்போ இந்த பாடத்தில் என்ன நடக்குதுன்னா இடைகளையும் ஓடல பிங்கையும் ஓடல இது சுருமுனை ஏறுது இதுக்கு மேலே இதை சொல்கிறது தப்பு ஒரே ஒரு கேள்வியோடு இதை வைக்கிறேன் இடைகளை ஓடனா நமக்கு தெரியும் சந்திரகலையில் இந்த பக்கம் ஓடுது இந்த பக்கம் ஓடுதுன்னு சொல்லலாம் பிங்களை என்னும்போது வலது நாசி வழியாக ஓடுது சுழுமுனை ஓடும் போது நம்ம மூச்சு எங்க ஓடும் மத்தியில் ஓடுமா நிற்கும் நின்றுனா இறங்காத ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்லுங்க படிச்சுட்டு சொல்லக்கூடாது அனுபவிச்சுட்டு சொல்லுங்க அந்த நிலையில ஓடும் போது நம்ம மூச்சு எங்கே இருக்குதுன்றதை நம்ம உணர முடியும் அப்போ நாடி நின்றவர்க்கு அல்லாது மற்ற எல்லாருக்கும் மரணம் நிச்சயம் இப்போ நாமெல்லாம் எப்படி போறோம்னா நடுநாடி மேலே தான் போறோம் அப்போ அங்கே போகும்போது இருவினை இல்லைங்க பாவம் இல்லை புண்ணு வச்சு நடுவில் போய் நிற்கும் போது ஆனால் பாடம் வாங்கினதுனாலே அந்த நிலை ஒரு கிடையாது அதுல உழைச்சி உழைச்சி அம்மா கரு உள்ள வாங்கிக்கிறாங்க உடனே பத்து போடுறாங்களா இல்லையே அந்த கருவை தாங்கி வெளியே வர்றதுக்கு ஒரு பத்து மாதம் காலம் தவறுக்கிறாங்க அந்த மாதிரி பாடம் வாங்கினோன்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாடம் போயிடக்கூடாது அந்த பாடத்தை இந்த அம்மா கருவு வாங்குற மாதிரி நாம அதை உருவாக்கி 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 அதை நம்மளை காப்பாற்றுற அளவுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்தினாரா இந்த பாடம் படிக்கும் தான் அதை நம்மளை காப்பாற்று ஐயா இப்போ அந்த மாதிரி இது துரோகம் பண்ணிட்டு குருக்கு இப்போ அவங்க கண்ணில் இப்படி காட்சி தண்ணி வருது இப்போ அவங்க மாற்ற முடியுமா மாத்தவே முடியாது சாமி மறுபடியும் அந்த வாய்ப்பே கிடையாதா ஏன் கிடையாது குரு மறு மறுபடியும் மன்னிக்க மாட்டாங்களா மன்னிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம் மன்னிப்பாங்களா இல்லையா மன்னிப்பு வரும் எப்போண்ணா இனிமேல் எப்போ நான் தெரிஞ்சே தெரியாமல் பண்ணிவிட்டேன் இனிமேல் இப்படி ஒரு தப்பை என் வாழ்க்கையிலே பண்ண மாட்டேன்னு அவர்கிட்ட சாட்சாத் பரிபூரணமாக சரண அடைஞ்சால் திமோச்சனம் குறுக்க எடுத்து அவரோட வேலை அது உண்மையாக இருந்தால் ஏனோ தானோ அவர் மெச்சிக்கெல்லாம் பண்ணக்கூடாது சாட்சார் சரணாகிரி மறுபடியும் குறுக்கு சராக அடைஞ்சிட்டால் அங்கேருந்து தப்பிச்சு வரத்துக்கு அதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஆனால் உண்மையாகவே இருக்கணும் அது சத்தியமான வழியாக இருக்கணும் எந்த சத்தியத்தை நாம் காப்பாற்றுறோமோ அந்த சத்தியமானது நம்மளை காப்பாற்றுற அளவுக்கு அது வந்துடும் எப்போ ஒன்றா சத்தியமானது எப்போ ஒன்றா வாபஸ் வாங்கிக்கிறதுனா நம்மளை காப்பாற்ற யாரும் இல்லை இதுதான் முடிவு பண்ணி இறங்கிட்டோம்னா நம்மளை காப்பாற்ற வேண்டியது அவங்க பொறுப்பு அதனால் தப்பே பண்ணியிருந்தாலும் அவர் காலடியில் இருந்துருந்தாங்க அப்பா இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்காது மறுபடியும் தப்பு சார் கடவுள் காப்பாற்ற முடியாது கதையாக ஐயா அப்போ நாங்கள் கோயிலுக்கு சுற்றுறோம் வந்து குழந்தை பிறக்கல வீடு கட்டல இது வடம் சரியில்லைன்னு கோயில் சுற்றுறோம் இதை இதை பதக்கே எதனா வந்தா அந்த மாதிரி எதனா ஆசை வச்சு வந்தா முடியுமா இருக்கட்டும் சொல்லுங்க கிரிவலம் போன சாமி ஐயா சொல்லுவாரு தலையை சுத்த தெரியாதவங்க எல்லாம் மலையை சுத்தின்னு உட்காந்துக்கிறாங்க சரிங்களா இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு ஐயாவோட பதில் ஒண்ணுதான் தலையை சுத்த யாருக்கு தெரிஞ்சதோ அவங்க மலையை சுத்த வேண்டிய வேலை கிடையாது தலையை சுத்த தெரியாதவங்களா மலையை சுத்தி தான் ஆகணும் அப்போது இதுதான் பாதை இதுதான் பயணன்னு புரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கோயில் குளமும் தேவையில்லை உங்களுக்கு தேவையில்லை ஆனால் உங்களுக்கு பையன் இருக்கிறான் அவனுக்கு உண்மை பொருள் தெரியாது அப்போ கோயில் குளம்லாம் நீங்கள் காட்டி கொடுக்கணும் எப்பா இறைவன் எப்படிலாம் இருக்கிறான் பான்னு காட்டி கொடுப்பேன் ஏன்னா பக்தி இல்லாமல் யோகம் வராது யோகம் இல்லாமல் ஞானம் வராது ஒன்றுக்கு ஒன்று அடிப்படை ஏன்னா பக்தியில் இருக்கிறவங்க மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் யோகம் ஞானமாக மாறணும்னா யோகத்துலேயும் சரணாகதி அடையணும் ரெண்டு இடத்துல சரணாகதி அடையணும் பக்தியில் ஒன்று போதும் ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் தேவையே கிடையாது ஆனால் இங்கே இன்னொருத்தர் வேணும் பக்தியில் இறைவனுக்கு முன்னாடி இன்னொருத்தர் தேவையே கிடையாது பூசாரி தேவாலேயே கிடையாது இறைவன் இருக்கிறான் பக்தர் நான் இருக்கிறேன் ரெண்டு பேர் போதும் யோகத்தில் ரெண்டு பேர் பத்தாது மூணாவது ஒரு ஆள் வேணும் அவர் யாருன்னா குரு குரு காட்டாமல் இன்னும் இறைவனை உணரவே முடியாது புரியுதுங்களா அப்போ முதல்ல குருவை சரணாகதி அடைஞ்சால் குருவானவர் இறைவன்கிட்ட போய் நிற்பார் ஏப்பா என்ன நம்பி அவன் வந்துக்கிறாப்பா நான் உன்னை நம்பி கையேற்றி நிற்கிறேன் எனக்கு எதெல்லாம் கொடுக்குறே நீ அவனுக்கும் கொடுத்தாகணும் அப்படின்னு யார் போவா குரு போவா ஏன்னா நேராக போய் கேட்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை நமக்கு இல்லை அப்போ ரெண்டு இடத்துல நம்ம சரணகதி அடையணும் சரணகதி அடையாமல் ஞானம் வரா நீ எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கலாம் காலில் விழாமல் திருவடி தெரியாது குரு குரு மோட்சம் மோட்சம் நமக்கும் எல்லாருக்கும் குருவை துரோ பண்ணால் மோச்சம் இல்லை சரி ஆத்மணக்கம் நன்றி எல்லாருக்கும் ஆத்மணக்கம்